ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. எல்லா வேலையும் முடிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. எனக்கும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நெய் ஊற்றி தாளித்து சாம்பார் செஞ்சேன். பரவாயில்ல, ஏதோ புதுசாக வந்து ட்ரை பண்ணுவோன்னு பண்ணியிருக்கேன். அப்புறம் அது ஒரு காய் காமிச்சிருப்பேன் தெரியுமா, அது உள்ளே பார்த்தா சா இது கத்திரிக்காய் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பெரிய கத்திரிக்காய் அப்படி இருக்குன்னு நினைக்கேன். பெரிய கத்திரிக்காய்லாம் உண்டுன்னு நினைக்கேன். நான் இந்த அளவுக்கு பெரிய கத்திரிக்காயை பார்த்ததில்ல. சரி வாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம போர்வெல்லாம் வாங்கியாச்சு. ஏடி இந்த மாதிரி போர்வை எத்தனை பேருக்கு பிடிக்குன்னு சொல்லுங்கள். இது பொம்மை படம் போட்டிருக்கு பாருங்க, நம்ம வர்ஷா பாப்பாவுக்கு எல்லா பொம்மை படமும் போட்டிருக்கு. பூனை படம், கரடி படம் எல்லாம் நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்குது. அது வந்து நம்ம வர்ஷா பாப்பாவுக்கு வாங்கியிருக்கேன். இது ஒரு தலவாணி, இதுவும் பஞ்சு தலவாணி தான். அதுக்கப்புறம் நம்ம வர்ஷா பாப்பா எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இந்த பாருங்க, வர்ஷா பாப்பா, அச்சே பாப்பா, யார் இது? யார் இது? குட்டி பொண்ணு. அச்சோ, அச்சா பொண்ணு மடியில் படுத்து கிடக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா வர்ஷா பொண்ணுக்கு கொஞ்சம் நேற்று விளையாட ஜாமான் வாங்கி கொடுத்தேன். என்ன விளையாட்டு ஜாமான் பார்த்தீங்களா? அந்த ரிங்கு ரிங்குக்குள்ளே போடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி வாங்கி கொடுத்தேன். அது வாங்கினேன். அப்புறம் கிளுகிளுப்பு அந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இன்னும் போக போக தான் பாப்பாவுக்கு வீட்டுக்கு இன்னும் கொஞ்சம் தேவை உள்ள பொருள் இருக்குது, எல்லாம் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இப்போ தான் உட்காந்துருக்கேன். அப்புறம் நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? ஏன் உங்கள் லைஃப் எப்படி போயிட்டுருக்கு? நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன்னா, ஒரு ஒருத்தங்க சொன்னாங்க, செல்வங்கிறவங்க, அவங்க யாருன்னு எனக்கு தெரியல. எங்கள் அப்பா பேரும் செல்வம் தான் வரும், ஆனால் யாருன்னு தெரியல. எங்கள் அப்பாவுக்கு இங்கிலீஷ் வந்து டைப் பண்ண இங்கிலீஷில் பண்ணுறதுக்கு சான்ஸ் இல்லை. இருந்தாலும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உனக்கு இவ்வளோ திமிரு ஆகாது, ஆ உனக்கு அவ்வளோ திமிரா அப்படின்னு இங்கிலீஷில் டைப் பண்ணி இது பண்ணியிருந்தாங்க. என்ன நான் திமிர் பண்ணேன்னு எனக்கு தெரியல. அவ அவதூறாக பேசுகிற ஒருத்தங்க கிட்டே இருந்து வெளியே வந்தது திமிரா அப்படின்னு எனக்கு தெரியலைங்க. ஏன் என்ன என்னன்னாலும் பேசட்டும். என் பொண்ணு அந்த இடத்துல கேட்டுட்ருக்காங்க. அவளுக்கு இப்போ தெரியலனாலும் பின்னாடி அவளும் வளருவா. வளர வளர என்னடா செய்யுது நம்ம அம்மாவை இப்படி பேசிகிட்டே இருக்காங்கன்னு அவள் மைண்ட் என்ன ஆகும் நீங்களே சொல்லுங்கள். ஆ நான் சொல்கிறது கரெக்டு தானே, தப்பு இல்லைல்ல. நான் என் பொண்ணோட எதிர்காலத்துக்காக நான் என் பொண்ணை கூட்டிகிட்டு நான் வெளியே வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் யாரும் இதை வந்து தப்பாக நினைக்காதீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திமிரு, இதில் என்ன திமிரு இருக்குது? இப்படி தான் ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்க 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 சுச்சுவேஷன்லேருந்து பார்த்தா தான் ஒருத்தவங்களோட வலி தெரியும், ஈஸியாக தெரியும். வெளியே வந்தது வெளியே வந்தது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் தனியாக ஒரு பொ பிள்ளைய பார்த்துட்டு இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு? ஆ நான் எல்லாரையும் சொல்லலை, இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுற ஒரு சில பேரை சொல்கிறேன். அதனால் தயவுசெய்து சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க தயவுசெய்து. மோட்டிவேஷன் பண்ணலைன்னா கூட டிஸ்கின் எப்படி சொல்கிறது, டிஸ்ஸி இது பண்ணாதீங்க. ஒருத்தவங்கள நல்லா வந்து சொல்லலைன்னா கூட இது அப்படி அது அப்படி அந்த மாதிரி ஈஸியாக சொல்லிடக்கூடாது. ஏன்னா அவங்களோட மனம், அவங்களுடைய வேதனை, அவங்களுடைய எதுவுமே நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் நம்ம வந்து ஈஸியாக வந்து கமெண்ட் பண்ணிட்டு போகக்கூடாது. ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.